முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். யாமிருக்க பயமேன்? என் அன்பு குழந்தையே, அனைவராலும் இதை பார்க்க முடியாது. யாருடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றதோ அவர்களால் மட்டுமே இதை பார்க்க முடியும். உன்னுடைய கருணை குணம், நேர்மையான எண்ணமே உன்னை வாழ வைக்கும் செல்லமே. நான் எவ்வளவு நேர்மையாக இருந்தாலும், நான் எவ்வளவு மனதிற்குள் நல்லவர்களாக தோன்றினாலும், அடுத்தவருக்கு உதவி செய்தாலும், நான் மட்டும் என்னுடைய வாழ்க்கை முழுவதும் கஷ்டத்தை மட்டுமே சந்தித்து கொண்டு இருக்கின்றேன் அப்பா. எனக்கு எப்பொழுதுதான் விடிவு காலம் வரும்? நான் எப்பொழுதுதான் மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழ்வேன் என்றுதானே கேட்கின்றாய் செல்லமே. உன்னை பற்றி உனக்கே தெரியவில்லை. நீ பல ஆபத்துகளில் என்னால் காப்பாற்றப்பட்டு இருக்கின்றாய். நல்ல வேளை இறைவன் என்னை காப்பாற்றி விட்டார். நல்ல வேளை ஒரு நிமிடம்தான் முருகனப்பா என்னை காப்பாற்றி விட்டார் என்று நீ பல தடவை கூறியிருக்கின்றாய். அப்பொழுதெல்லாம் நான் தான் தங்கமே உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன். உனக்கு வரப்போகும் ஆபத்துகளில் இருந்தும் நான் உன்னை நிச்சயமாக காப்பாற்றி விடுவேன். உன்னுடைய நேர்மையான எண்ணமும் உயர்ந்த குணமும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு தூர விலகு. உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்களுடன் இணைந்து பயணத்தை தொடங்கு. அதுவே உனக்கு நல்லதே தரும். கோபுரத்தில் உள்ள கலசம் போல உன்னுடைய தூய எண்ணம் நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் அப்பா நான் அறிந்திருக்கின்றேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா என்ன? இருந்தும் நான் மௌனமாக இருக்க அவை உனக்கு நன்மையே விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடு வட்டியோடு ஆசீர்வாதத்தோடு மீண்டும் உன்னிடமே வந்து சேரும் என்பதை நீ தீர்க்கமாக அறிந்து இருப்பதால் தான் தங்கமே, நிச்சயம் நீ நன்றாக வாழ்வாய். நான் வாழ வைப்பேன். ஓம் முருகா, யாமிருக்க பயமேன்.